1 2 3. Viewers, இன்னைக்கு சண்டே. பசங்க எல்லாமே, அதுவும் இல்லாமல் தொட்டில் நிறைய தண்ணி இருக்குது. பசங்கெல்லாம் குதிக்கிறதுக்கு வந்திருக்காங்க விளையாண்டுட்டு. ஸோ ஆரம்பத்திலே உயிர் கொடுத்தல் விளையாட்டு வந்து விளையாட போகிறோம். ரெடியா? ரெடியா? நானே அவுட்டாக இருக்கேன். கேஷ் தான் வந்துட்டு வீடியோ எடுக்க போகிறான். ஸோ இந்த கேமில் வந்து ஃபஸ்ட்டாக நான் தான் வந்து அவுட்டாக இருக்க போகிறேன். ஸோ பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஸ்டெமினா செக் பண்ணலாம். ஏன்னா பசங்க அதிகமாக இருக்காங்க. எத்தனை? 1 2 3 4 5 6 7 8 ஒரு 10 பேர் இருக்காங்க.
என்ன நல்லா இருக்கு?
லாக் அண்ட் கீ தானே.
ஆ ஆ.
ஸோ ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த 8 பேர் 7 பேர்த்தையும் நான் வந்து பிடிக்கணும். இன்னைக்கு வந்து ஸ்டாமினா செக் பண்ணிடல, ஏன்னா பசங்க வந்து அதிகம். ரெடியா? ரெடி, 1 2 3. என்னடா எல்லாம் ஒரே இடத்துல மாட்டிக்கிறீங்க? எவன் அவுட் ஆகல?
டேய், இது ஏன்டா பிடிக்கிறேன்?
எவன் அவுட் ஆகல? கை தூக்கு.
அந்த கடைசியில இருக்கவன். வேற இவன் என்ன கேம்னே தெரியாம விளையாண்டுக்கிட்டு இருக்கான்.
போடா.
ஏய், அவன்லாம் அவுட் ஆயிட்டான். ப்ளூ ஜட்டிலாம்.
எத்தனை செகண்ட் அவுட் பண்ணி மக்களே, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்துட்டு என்னாச்சு அப்படின்னா எல்லாத்தையும் அவுட் பண்ணிட்டேன். ஆக்சுவலா அவங்களுக்கு கை தூக்க சொன்னா எவனும் தூக்காம முட்டானுங்க. எவன் அவுட் எவன் அவுட் இல்லைங்கிறது தெரியல. அதனால திரும்ப நானே போறேன். பயங்கர டயர்டா இருக்கு, ஒன்றும் முடியல. ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கு நல்லா பொடிச்சு பொடிச்சுல அங்கங்க திரியிறானுங்களா, நீந்தி ஓடிடானுவ. ஏய், கேட்கும் போது சொல்லுங்க எவன் அவுட் இல்லைங்கிறது, அப்பதான் நான் கரெக்டாக தொட முடியும். யாரும் ரெல்போர்ட்னா 1 2 3 4 2 பேர்த்து பிடிச்சா போதும். ஆனா அவன் தான் வேகமா விட்டான். அவன் 2 பேரு. ரெடியா? ரெடியா? 1 2 3.
நான் இவன் ஒருத்தன் இருக்கான்.